சிலாங்கூர் மாநிலத்தின் பந்திங் சுங்கை மங்கிஸ் தமிழ் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர் உதவியுடன் பல்வேறு புத்தாக்க வேளாண்மை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மூலிகை செடி வளர்ப்பு, பழத்தோட்டம் அமைத்தல், பழப்பாகு, ஃப்ரூட் ஜாம் தயாரித்தல், வீணான காய்கறி பாகங்கள் மூலம் இயற்கை உரம் தயாரித்தல் மற்றும் மறுசுழற்சி பொருட்களை வடிவமைத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் மிளிர்ந்து வருவது ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
3 ஆண்டுகளுக்கு முன்னர் மலேசிய இயற்கை கழகத்தின் துணையுடன் இயற்கை பற்றாளர் கழகம் என்று கல்வி அமைச்சில் பதிவு பெற்றதைத் தொடர்ந்து ரசாயனமற்ற உலகத்தை உருவாக்க வேண்டும் எனும் நோக்கத்தில் பள்ளியைச் சுற்றியுள்ள 6 ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. முதலில் வழக்கமான காய்கறிகள் பயிரிடப்பட்ட வேளையில் ஒரு மாறுதல் மற்றும் கவன ஈர்ப்புக்காக மாவட்ட விவசாயத்துறையின் ஆலோசனையோடு மல்பெரி எனப்படும் முசுக்கட்டை, திராட்சை பழங்களின் தோட்டங்கள் அமைக்கப்பட்டதாக அப்பள்ளியின் இயற்கை பற்றாளர் கழக ஆலோசகர் ஆசிரியர் பத்மநாதன் ராஜரத்தினம் தெரிவித்தார். அதில் முசுக்கட்டை பழத்தின் தன்மைகள் குறித்து அவர் விவரித்தார்.
இது இந்த செடி வந்து வெட்டு துண்டு மூலமாக தான் நடக்கூடியது. ஸோ வெட்டி நட்டமாக ஏறக்குறைய வந்து ஒரு 2 வாரத்தில் துளிர் விட்டு இந்த செடி வந்து தாராளமாக வரும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு சிறப்புன்னு சொன்னால், நம்ம நாட்டு சீதோஷ நிலையில் இது வந்து ரொம்ப சிறப்பாக வளரக்கூடிய ஒரு செடியாகும். ஒவ்வொரு முறையும் நம்ம வெட்டி விடும் பொழுது அந்த பழங்கள் ஏறக்குறைய வந்து ஒரு 50லேருந்து 100 பழங்கள், ஓகேங்களா, வரும். இந்த பழம் வந்து முதல்ல வரும் பச்சை வர்ணத்தில் இருக்கும், பிறகு வந்து ஒரு சிவப்பு வர்ணம், பிறகு வந்து ஊதா வர்ணத்துக்கு மாறிடும், ஓகேங்களா. அப்போ நல்ல ஒரு டார்க் பர்பிளில் வந்துச்சுன்னா அந்த பழம் வந்து அறுப்பதற்கு சுலபமான பழமாக இருக்கும். எந்த ஒரு ரசாயன உரமும் போடலை. ஸோ அந்த உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் இருக்குங்களா, காய வைக்கப்பட்டு மாட்டு சாணம் தான். அப்போ இயற்கை உரம் மட்டுமே போடப்பட்டு வளர்க்கப்படுகின்றது. பட்டு சேலை இந்த இலைகளை சாப்பிட்டு அந்த புழு இருக்குங்களா, பட்டுப்புழு இந்த இலையை சாப்பிட்டு தான் வந்து அந்த நூலை வந்து வெளியாக்கும்.
இத்தோட்டத்திலிருந்து பறிக்கப்படும் முசுக்கட்டை பழங்களில் ஒரு பகுதி விற்கப்படுவதுடன் மற்ற பழங்கள் அனைத்தும் பழப்பாகுவாக மாணவர்களே தயாரித்து விற்பதாகவும் பத்மநாதன் கூறினார்.
ஒரு முறைக்கு நம்ம அறுவடை செஞ்சோமா அந்த 42 மரங்களில் ஏற்கனவே 3 கிலோலேருந்து 3.5 கிலோ கிடைக்கும், ஓகேங்களா. அந்த 3.5 கிலோ பழத்தை தான் வந்து என்ன செய்வோம்னா நம்ம அலசி சுத்தமாக்கி பிறகு பிளேண்டரில் அரைச்சி பிறகு வந்து வேக வைத்து ஒரு 45 நிமிடத்துக்கு வேக வைத்து பிறகு புட்டியில் அடைக்கப்படுது, ஓகேங்களா. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 5 ரிங்கிட் தான், ஓகேங்களா. ஸோ இது எதற்காக நம்ம உருவாக்குறோம்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு ஒரு விற்பனை ஆற்றலை உருவாக்குறது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து சுயமாக வந்து ரொட்டியில் வந்து ஜேம் தடவி விற்கிறாங்க.
குளிர் பகுதிகளில் மட்டுமே திராட்சை பழம் காய்க்கும் என்ற எண்ணத்தையும் பல ஆராய்ச்சிகளுக்கு பின்னர் தாம் முறியடித்துள்ளதாக அவர் விவரித்தார்.
அப்போ நம்மளுடைய சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கின்றது. அப்போ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே வந்து இது இந்த திராட்சை தோட்டத்தோட வயது பார்த்தீங்கன்னா 1 வயது 6 மாதம். ஸோ இந்த 1.5 வருடத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையாக பரவுறதுக்கு காரணம் வந்து நம்ம இதுக்கும் வந்து நம்ம வந்து இயற்கையான உரம் தான் போடுறோம், ஓகேங்களா? மாட்டு சாணம் தான் போடுறோம். இதில் நிறைய நிறைய முறை வந்து பழங்களை வந்து காய்த்தருச்சு. ஆனால் பழம் வந்து நம்ம சாப்பிட முடியல, ஏன்னா ரொம்ப புளிப்பு. ஆனால் என்ன ஒரு சிறப்புன்னு சொன்னால் இந்த பழங்களை சாப்பிடுவதற்காகவே இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள பறவைகள் வந்து வருது.
அதே வேளையில் காய்ந்த திராட்சை இலைகளும் சேகரிக்கப்பட்டு செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தப்படுகிறது. இதை தவிர்த்து மாணவர்களுக்கு 50க்கும் மேலான மூலிகை செடி வளர்ப்பு குறித்து கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதுடன் பல செடிகளை அவர்களே சுயமாக நட்டு வைத்து உருவாக்கி அதை ஒவ்வொரு வாரமும் இரண்டாவது சனிக்கிழமையன்று விற்பனை செய்து வருவதாகவும் அவர் பெருமிதத்துடன் தெரிவித்தார். இதனிடையே மாணவர்கள் மேற்கொள்ளும் இந்த அனைத்து நடவடிக்கைகளும் எவ்விதத்திலும் அவர்களின் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையை பாதிக்கவில்லை என்றும் பத்மநாதன் உறுதிப்படுத்தினார்.
பாட வேளையில் நம்ம பெரும்பாலும் வந்து நம்ம வந்து மாணவர்கள் வந்து எந்த தொந்தரவு பண்ணுறதில்ல. ஓய்வு நேரங்களில் 10லேருந்து 10:30க்குள்ளே மாணவர் பெரும்பாலும் வந்து ஒரு 10-15 நிமிஷம் சாப்பிட்ருவாங்க. ஸோ அந்த நேரத்தில் மாணவர்கள் வந்து இந்த வேலையை செய்வாங்க. ஏன்னா இது ரொம்ப சுலபமான வேலை தான், கொஞ்ச நேரத்தில் போட்டு போயிடுவாங்க. ஸோ மற்றபடி நீர் பாய்ச்சறது செடிகளுக்கெல்லாம் வந்து காலையிலே வந்துடுவாங்க. மாணவர் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து 6:30 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஸோ அந்த 6லேருந்து 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு மேலே தான் வாசிப்பு இருக்கும். அதுக்குள்ளே அந்த மாணவர் வந்து அந்த செடிக்கு நீர் பாய்ச்சறது, இந்த வேலைகளை செய்யறதெல்லாம் வந்து அந்த மாணவர் செய்திருவாங்க. இன்னொன்று என்ன சொன்னால் இந்த மாணவர் வந்து ரொம்ப சிறப்பாக படிக்கக்கூடிய மாணவன் கிடையாது. அதாவது உண்மையில் ரொம்ப ஆர்வப்படுற மாணவர் தான். இது வந்து நம்ம வந்து கட்டாயப்படுத்த கிடையாது. அவங்களே வந்து சுயமாக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
விவசாயத்தை தொடர்ந்து பள்ளி மேற்கொள்ளும் மறுசுழற்சி நடவடிக்கைகள், பயன்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெயின் மறுபதனீடு, மழைநீர் சேகரிப்பு திட்டம், இயற்கை முறையிலான உரம் தயாரிப்பு உள்ளிட்ட மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் தலைமை ஆசிரியர் மற்றும் சில மாணவர்களின் அனுபவம் ஆகியவை நாளைய Bernama செய்தியில் இடம்பெறும். காணத் தவறாதீர்கள்.